கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, கண்ணில்லாவிடனும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையராகவே கருதப்படுவார், கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும் என்கின்ற விளக்க உரையோடு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களுடனும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலுடனும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவனை நடத்துகின்ற எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்கின்ற இந்த கருத்தரங்கத்தில் அனைவரையும் வரவேற்று வந்திருக்கின்ற மாநில துணை செயலாளர் சகோதரர் தமிழ் அமுதரசன் அவர்களே, நோக்க உரை ஆற்றியிருக்கின்ற அணியினுடைய மாநில செயலாளர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்களே, இந்த நிகழ்வை நிறைவாக நன்றியாற்றியிருக்கின்ற அமைப்பாளர் அருண்குமார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அண்ணன் அருணாச்சலம் அவர்களே, மாநில துணை செயலாளர்கள் அண்ணன் மன்னை சோழராஜன் அவர்களே, சேலம் தமிழரசன் அவர்களே, அதிலை செந்தில்குமார் அவர்களே, சகோதரர் ஆனந்த் அவர்களே, கோகுல் அவர்களே, திருமதி பூர்ண சங்கீதா சின்னமுத்து அவர்களே, திருமதி வீரமணி அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் சரவணன் அவர்களே, துபாய் விஜய் அவர்களே, வானவில் விஜய் அவர்களே, செந்தில் அவர்களே, சத்யநாராயணன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, சீனிவாசன் அவர்களே, தமிழ்வேல் கவி அவர்களே, விஷ்ணு அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, யமுனாஸ்ரீ அவர்களே, தமிழ் மாணவர் மன்றத்தினுடைய என்னுடைய அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, ரோஜா அவர்களே, மகேஸ்வரன் அவர்களே, வெற்றிச்செல்வன் அவர்களே, பிரியதர்ஷன் அவர்களே, கலை நிகழ்ச்சியின் மூலமாக பகுத்தறிவு சிந்தனைகளை நமக்கு ஊட்டியிருக்கின்ற புதுகை பூபாலம் மற்றும் காம்ரேட் டாக்கீஸை சார்ந்திருக்கின்ற குழுவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் அண்ணன் சங்கர் அவர்களே, அண்ணன் கவி தாயகம் கவி அவர்களே, சகோதரர் பிரபாகர் ராஜா அவர்களே, எங்களுடைய ஆசிரிய மன்றத்தினுடைய சங்கத்தை சார்ந்திருக்கின்ற அண்ணன் தியாகராஜன் அவர்களே, மற்றும் அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களை, மாணவரணி நிர்வாகிகளை, பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி யாரை அழைத்து நாம் பேச சொல்லலாம் என்கின்ற ஒரு எண்ணம்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சரும் சொன்ன ஒரே பெயர் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்றது. நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம், இவரெல்லாம் இளமை காலத்தில் இவரை நாம் பார்க்காம விட்டு விட்டோமே என்கின்ற ஒரு ஏக்கம். அவரை பார்த்து உரையாடும் பொழுது எந்த மனிதனை பார்த்து பேசும்போது ஒரு டெஃபினேஷன் நம்ம டிஃபைன் பண்ணிடலாம், இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் இல்லையா? ஆனால் ஒரு மனுஷன் வெறும் உலக நாயகன் கிடையாது, உலகத்தையே அளந்த நாயகன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர் பேசுகின்ற அந்த பேச்சு, கருத்துக்கள், சினிமாவா, மொழி கொள்கையா, மண் உரிமையா, முதல்ல நாம் யாருங்கிற அந்த ஐடென்டிட்டியா, அவர் பேச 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 நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு. சினிமாக்காரங்க அவங்க சினிமா மட்டும்தானேப்பா தெரியும் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினச்சிடாதீங்க. அது ஒரு விதி விலக்காக ஒரு மனுஷன் இங்கே அமர்ந்திருக்கிறார் இங்கே. ஆக அப்படிப்பட்டவட நாங்கள் போய் எடுத்து சொன்ன உடனே உடனடியாக, ஏன்னா நம்ம அவர் பல பரிமாணங்கள் நம்ம அவரை பார்த்துருப்போம். உரையாற்றும் பொழுது அவர்கிட்ட இன்னும் ஒரு வேல்கோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இன்னும் அவருக்கு அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு ஏக்கமா, அது கோபமானு எனக்கு சொல்ல தெரியல, டிஃபைன் பண்ண தெரியல. ஆனால் இந்த சமுதாயத்தில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, அது மிஸ் ஆகக்கூடாதுங்க அப்படிங்கிற மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கின்றார். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர்வாட நல செயல் என்று ஒரு பெரிய ஒரு வசனத்தை பேசுவார் தெரியுமா? சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கேன். எனக்கு அதுக்கான இன்ஸ்பிரேஷன், பாரதியாரை படிக்க வேண்டிய இன்ஸ்பிரேஷன் கொடுத்ததே அவர் தாங்க. ஒரு திரைப்படத்தில் நிறைவாக அது முடிவு செய்யும்போது பாடும்பொழுது இருக்கான அந்த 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 உச்சரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இவர் தான் சரியாக இருப்பார் நாங்கள் முடிவு பண்ணோம். நாங்கள் காந்திகிட்ட சொன்னேன், காந்தி எப்படியாச்சும் இவருடைய தேதி நம்ம வாங்கி இந்த அரங்கம் முழுவதும் அவருடைய கருத்துக்கள் நிறைந்த அரங்கமாக அதை மாற்றி காட்டிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆக அப்படி வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர், மக்கள் நீதி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஒரு இடத்துல மையம் கொண்டிருக்கின்றது, மைய பகுதியில் என்று சொல்லுகின்ற அளவிற்கான நமக்கான தமிழ்நாட்டிற்கான பெருமையாக வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் அண்ணன் Kamal Haasan அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களும் நம்முடைய மாநில நிர்வாகிகளும், எதற்காக இது நடைபெறுகிறது, உரையாற்றியிருக்கின்ற நோக்க உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி சொன்னது மாதிரி தான், நோ எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறாங்க, நம்ம சேவ் எஜுகேஷன் பாலிசி நாம் சொல்கின்றோம். எந்த மேடையிலிருந்து தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மத யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டு அதற்கான அங்குசத்தை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அரசியல் ஆசன் கையில் நான் ஒப்படைச்சனோ, அதே மேடையில் மீண்டும் அவர் கையால் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி என்கிட்ட அவர் ஒப்படைக்கிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒப்படைக்கின்ற மேடையாக இந்த மேடை அமைந்தது. இன்றைக்கு அதே மேடையில் அது சார்ந்திருக்கின்ற ஒரு கருத்தரங்கத்தை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சரி, இப்படி ஒரு பாலிசி நம்ம கொண்டு வந்திருக்கிறோமே, இந்த பாலிசி சார்ந்து பல பேர் பல பேர் பாராட்டுகிறார்கள், பல விமர்சனங்கள் வருகிறது. எல்லாற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இது மாணவர் நலம் சார்ந்து, ஒரு இயக்கம் சார்ந்து, ஒரு கட்சி சார்ந்து, ஒரு ஆளுங்கட்சி ஈகோ பார்க்கக்கூடிய கட்சி நம்முடைய கட்சி கிடையாது. மாணவனுக்கு நலன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கின்ற இயக்கமாக நம்ம இருக்கிறனால தான் 75 ஆண்டு காலம் கடந்து பல வெற்றிகளையும் பல தோல்விகளையும் கடந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு உச்சி முகந்து இன்னைக்கு நின்றுக்கிட்டு காரணம் மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற உணர்ந்த காரணத்தினால தான். அதனால தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது நமக்கு. ஆக நமக்கு யாரும் புதுசாக பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அதே நேரத்தில் நமக்கு என்னென்ன தேவை மாணவ செல்வங்கள் என்பதை முழுமையாக ஒரு இண்டிபெண்டாக இந்த எஜுகேஷன் பாலிசி எப்படி இருக்க வேண்டும், ஒரு இன்க்ளூசிவிட்டி, இன்க்ளூசிவ்னஸ் இருக்கணும், அதில் ஒரு ஈக்விட்டபிள் இருக்கணும், அது ஃபியூச்சர் சென்ட்ரிக்காக நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாணவ செல்வங்கள் எதிர்காலத்துக்கு என்ன தேவை அப்படி சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். சரி, இது மட்டும் போதுமா என்று சொன்னால் நமக்கான பண்பாடு, நம்முடைய கல்ச்சர் என்ன தேவை, நம்முடைய லிங்குவிஸ்டிக் என்ன, நம்முடைய தமிழ்நாட்டிலே மலையாளத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அந்த பார்டரில் இருப்பாங்க, கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி அல்லது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி. கன்னடிக்கா படிக்கக்கூடிய அந்த கன்னடத்தை சார்ந்திருக்கின்ற அந்த மக்களும் இருக்கிறார்கள். அது எங்கன்னா தளி இந்த பக்கத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களையும் விட்டுவிடக்கூடாது, அவங்களையும் எல்லாருக்குமான ஒரு அரசாங்கமாக இருக்குது என்று வெறும் பேச்சில் மட்டும் அது இருந்துடக்கூடாது என்பதற்காக அனைத்துமாக அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு கல்வியை நாம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு 15 பேர் கொண்ட குழு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதியாக சென்று நம்முடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், அந்த பகுதியில் இருக்கின்ற கல்வியாளர்களாக இருந்தாலும், ப்ரொஃபஸர்ஸாக இருந்தாலும் எல்லாத்தையும் உட்காந்து கருத்து கேட்டோம். இந்த NEPன்னு வந்திருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு என்ன தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று நாங்கள் கருத்து கேட்டோம். தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், தமிழ்நாடு என்பது நம்முடைய வீடு, நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவை நமக்கு தானே தெரியும். டெல்லியிலையும் நாக்பூர்லையும் ஒருத்தன் உட்காந்து நம்ம சொல்றதுக்கு அவன் சொல்றதை நம்ம கேட்கணுமா என்று அவர் சொல்வாரு, அது அடிக்கடி. ஆக இது மூலமாக பல்வேறு விதமான கருத்துக்களை நாம் உள்வாங்கினோம். சரி, நமக்கான ஒன்று Dravidian model, Dravidian model not only Dravidian model, இது ஒரு டேட்டா ட்ரிவன் மாடலாக, டேட்டா ப்ரூவன் மாடலாக நாம் இருக்கிறோம். இத்தனை ஆண்டு காலம் என்னென்ன நாம் வந்து நிரூபித்து காமிச்சிருக்கிறோம் என்று சொல்லும்போது, குறிப்பாக இந்த 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து நாம் என்னென்ன செஞ்சோம் இதெல்லாம் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு கிளான்ஸாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சார்ந்து இன்னும் நிறையா அது ரிசல்ட் ஓரியன்டாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம அது. ஆக அப்படி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தேவை, நம்மளோட பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்பதை முடிவு செய்துட்டோம் நாங்கள். சரி, கல்ச்சர் சார்ந்தா, லிங்குவிஸ்டிக் சார்ந்தா, சோஷியல் ஹெரிட்டேஜ் சார்ந்தா, சோஷியல் ஜஸ்டிஸ் சார்ந்தா, சரி எதையும் விட்டு விடாமல் இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துட வேண்டும். ஏன்னா நம்மளை நம்பி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்னைக்கு வீட்டில் நிம்மதியாக உறங்குறாங்க, நாளைக்கு என் பிள்ளைக்கு எதிர்காலம் இருக்குது என்று சொல்லி நினைக்கிறாங்கன்னா, உங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியிலையும் 2 பேர் காவல் காத்துட்டு இருப்பான். ஒருத்தன் கருப்பு சட்டக்காரன், ஒருத்தன் கருப்பு சிவப்பு சட்டக்காரன், 2 பேரும் நின்றுக்கிட்டே இருப்பான் உங்களுக்காக.
ஆக அது இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு தான் எங்களுடைய பிள்ளைங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முடிவு செஞ்சோம். அதனால தான் இந்த கல்வியாண்டில் மட்டும் கிட்டத்தட்ட நம்முடைய அரசு பள்ளிகள் கிட்டத்தட்ட 4 லட்சம் பிள்ளைங்களை நம்ம சேர்த்திருக்கிறோம் என்பது நம்முடைய அரசாங்கத்துக்கான சாதனை. ஏன் நம்மளை தேடி வராங்க? நாங்கள் ஏதாச்சும் ஒரு மொழிக்கு நாங்கள் வந்து எதிர்ப்பாக பேசிக்கிட்டே இருக்கிறோம். திணிப்புக்கு தான் நாங்கள் எதிர்பார்க்கணும். நாங்கள் அந்த திணிப்பு என்று வந்துவிடாதீங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு என்ன தேவையோ. இங்கே ராஜீவ்காந்தி சொன்னது மாதிரி தான் நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணையில் இருக்கின்ற 22 மொழிகளை நாங்கள் படிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் திணிக்காதீங்க, நாங்கள் எல்லா மொழியும் பாராட்டுறோம். நாங்கள் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த மொழி என்பது முற்போக்கு சிந்தனை கொண்டு வரணும். பிற்போக்கு நம்ம பின்னாடி இழுத்துட்டு போயிடக்கூடாது. நம்ம முற்போக்கு சிந்தனையாக இருக்கின்ற எந்த மொழியாக இருந்தாலும், அதனால தான் சொல்றோம் நாங்கள் என்ன லாங்குவேஜுங்க, இன்னைக்கு என்ன லாங்குவேஜ் பேசுகிறோம், ஜாவா பற்றி பேசுகிறோம், சி பற்றி பேசுகிறோமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசுகிறோம், ரோபோட்டிக்ஸை பற்றி நாங்கள் பேசுகிறோம், ஒவ்வொரு ஆன்லைன் டூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டிஎன் ஸ்பார்க்குன்னு நம்ம கொண்டு வரோம். நம்ம இப்படி நம்ம எல்லாமே ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இதிகாசங்கள் புராணங்கள் சார்ந்து நாங்கள் கதை சொல்கிறோம், புராணங்கள் நடக்கிறத சொல்லி அது மூலமாக நாங்கள் அறத்தை நாங்கள் வலியுறுத்துறோம் என்று சொன்னால் தேவையில்லை நமக்கு. இன்னைக்கு லைஃப் லெசன் நாங்கள் என்ன, நாங்கள் இன்னைக்கு நான் பாடம் நடத்துறோம். பல பேர் சொன்னாங்க, என்ன சார் என்இபியோட அப்படியே காப்பி அடிச்சிட்டிங்களாம்ல, அப்படியே காப்பி பேசணும். It's not imitation, it's not at all imitation. இது is the unique path of Tamilnadu. நம்முடைய SEP அப்படிங்கிறது நம்மளுக்கு நமக்கான பாதையை நம்ம வகுத்து கொடுத்துருக்கோம். மற்ற காப்பி அடிக்கல. நம்ம என்இபியில் லாங்குவேஜ்க்கான பாலிசி இருக்குது அப்படின்னு சொன்னால் எஸ்சிபியில் லாங்குவேஜ்க்கான பாலிசி இருக்கும். ஆனால் கண்டென்ட் வேற. நீ மும்மொழி கொள்கை சொல்ற, எங்களுக்கு இருமொழியே போதும் என்று நாங்கள் சொல்லிக்கிறோம் நாங்கள். ஆனால் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி Tamil is for our identity and English is for opportunity. ஆக இதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று சொல்லும்போது அதை அவங்க ஏற்றுக்க மறுக்கிறாங்க. நான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், நான் இது வெறும் தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்காக மட்டும் பேச, பீகாரில் இருக்கிற பிள்ளைக்கு சேர்த்து நான் சொல்றேன், யூபிஎஸ் அந்த பிள்ளைங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். நாங்கள் ஒரு நல்ல ப்ரூவன் மாடல் வச்சிருக்கோம் ஐயா, அதை நீங்க பயன்படுத்தியா உங்க பிள்ளையும் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நல்லா சம்பாதிப்பாயா, இல்லை எங்க பிள்ளைய கையை பிடிச்சி கூட்டிட்டு போவாயா நாங்கள் சொல்வதற்கான ஒரு மாடலாகத்தான் இன்னைக்கு இந்த எஸ்சிபியை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் நாம. ஆக இப்படி ஒவ்வொன்றையும் செய்வோம். சரி, என்ன சார் அப்படி என்னதான் சார் அந்த என்இபி உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? உதாரணத்துக்கு என்சிஆர்டி, நம்ம எஸ்சிஇஆர்டி வச்சு அவங்க என்சிஆர்டி வச்சிருக்காங்க. அவங்க அந்த என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களும் நமக்கான சுதந்திர போராட்டத்தை பற்றி எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த சுதந்திர போராட்டத்தை பற்றி அவங்க எடுத்து சொல்லும்போது நம்முடைய வஉசி அவங்க சொல்ல மாட்டாங்க, நம்முடைய சுப்பிரமணிய பாரதியை பற்றி அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன் இங்கே இருக்கின்ற நம்முடைய வேலூர் சிப்பாய் மியூட்டினி என்று சொல்கிறோமே, அங்கேருந்து வேதாரண்யத்தில் இருக்கின்ற சால்ட்டு சத்தியாகிரகம் வரைக்கும் நம்ம சொல்லுவோம், ஆனால் அவன் சொல்ல மாட்டான். முதல்ல நம்முடைய வேரை நாம் ஊன்றிக்கொண்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் நாம் பார்க்க வேண்டும். முதல்ல எனக்கு என் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன செஞ்சார் நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும் நான். சரி, இது ஒட்டுமொத்தமாக முதல்ல எனக்கு தெரியும். ஆனால் நம்முடைய ஐடென்டிட்டியை ஏன் கீழடி ஒன்று போதாதா? கிட்டத்தட்ட நம்மளை யார் என்று சொல்லக்கூடிய கீழடியாக அவங்க மறைக்க பார்க்குறாங்க. சார், நம்முடைய ஐடென்டிட்டி எங்கேயும் விட்டு கொடுக்காம மற்றதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். ஆனால் அதற்கு அவர்கள் வழிவகை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது இல்லை. அது ஒட்டுமொத்தமாக அவங்க என்ன சொல்லுவாங்க, சத்ரபதி சிவாஜி பற்றி யார் தெரியுமா, ஜான்சி ராணி, அவங்களே நாங்கள் கற்றுக்குறோம், அவங்களே நாங்கள் கற்றுக்க மாட்டோம்னு சொல்லையே, அவங்கள கற்றுக்குறோம். முதல்ல எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, என் நாட்டில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் உழைச்சிருக்கிறாங்க சுதந்திரத்துக்கு, முதல்ல அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் சார். தெரிஞ்சுட்டு அதையும் நாங்கள் சேர்த்து நாங்கள் கற்றுக்கிறோம் சார் என்று தான் நாங்கள் சொல்லிக்கிறோமே தவிர கண்மூடித்தனமாக எதையும் நாம் எதிர்க்கவில்லை என்பதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்க வேண்டும். அதை அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கமோடிட்டியாக இருக்கக்கூடாது எஜுகேஷன் அப்படிங்கிறது. It should be the fundamental rights of our students. ஒவ்வொருத்தரும் படிச்சாக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இன்னைக்கு புதுகை பூபாலன் சொல்லும்போது சொன்னாங்க பார்த்தீங்களா, 3வது வகுப்பில் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சும்போது 5வது வகுப்பு ஒரு தேர்வு, 8ஆம் வகுப்பு தேர்வு, இதில் நீ ஃபெயில் ஆகிட்டா தயவுசெய்து திருப்பி நீ 3 படி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது தேவை, ட்ராப் அவுட்டுக்கு அதை வழிவகுக்கும். அதனால தான் 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் நாம் நம்முடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நோ டிடென்ஷன் அப்படிங்கிற நம்ம கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா. எதனால? 3வது வயசுல ஃபெயில் ஆகிட்டான் புள்ள வீட்டில் இருக்கு, 5வது வயசுல ஃபெயில் ஆகிட்டான் வீட்டிலே இருக்குது, ஸ்கூலுக்கே போகலை, வெக்கப்படுறான், ஸ்கூலில் மற்ற ஃப்ரெண்ட்ஸோட சேர்றதுக்கு வெக்கப்படுறான் அப்படின்னா அந்த புள்ள திருப்பி ஸ்கூலுக்குலாம் போகாது. சரி போதும் நான் போய் கடையில் போய் உட்கார்றா, நீ ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய போடான்ட்டு 6வது வகுப்பு 7வது படிக்கிற பிள்ளைங்கள்லாம் அங்கே அமுச்சு விட்ருவாங்க அவங்க. ஸோ இதை தான் குலக்கல்வியை நீங்கள் இன்டைரக்டாக கொண்டு வரீங்க. இந்தியை திணிக்க பார்க்குறீங்க, அப்படியே இந்திக்கு பின்னாடி சமஸ்கிருதம் மணியை கட்டி விட்டு உள்ள நுழைக்க பார்க்குறீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். நம்ம அதை நாம் தடுக்க நினைக்கிறோம். அதுக்கான இன்டென்ஷனை தயவு செஞ்சு எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உங்கள் விமர்சனம் என்பது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா இன்னைக்கு NEP அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு பீரியாடிக்கலாக அவங்களாம் வந்து அப்டேட் பண்ண மாட்டாங்க. அவங்க நினச்சா அப்டேட் பண்ணுவாங்க. அன்னைக்கு என்ன சித்தாந்தம் அவங்களுக்கு தோணுதோ அது சார்ந்த உள்ள திணிக்க பார்ப்பாங்க. ஆனால் நம்முடைய SEP பொறுத்து எவ்ரி 3 இயர்ஸ் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம் நம்ம சொல்கிறோம். நம்ம not only every 3 years, ஒரு வருஷத்துலேயே புதுசாக ஒரு ட்ரெண்ட் வருதா உனக்கு, அந்த ட்ரெண்டை 3 மாசத்துலேயே வருதா, அந்த 3 மாசம் திருப்பி நான் அடாப்ட் பண்ணிக்குவேன் நான். அதனால தான் இன்னைக்கு திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்தாலும், TN spark மூலமாக திட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அமெரிக்காவுக்கு போய் இன்னும் அதை படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார். நம்ம இல்லை என்று சொல்லவில்லை. அதுதான் தமிழ் இனம். படிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா. அப்படி படிக்க வேணாம், எதுக்கு நீங்களாம் படிச்சு என்ன பண்ண போறீங்க என்று அவங்க நினைக்கும் பொழுது அது முன்னாடி அதை நம்ம வந்து முட்டுக்கட்ட போறோம் நாங்கள். தயவுசெய்து எங்ககிட்ட வந்துடாது, இது தமிழ்நாடு, இது தந்தை பெரியாருடைய மண், பேரறிஞர் அண்ணாவுடைய மண், முத்தமிழர் கலைஞருடைய மண், ஒட்டு மொத்தமாக ஒரே உருவாக இருக்க முடியும் எங்களுடைய முத்துவேல் karunanithi ஸ்டாலினுடைய மண் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய SEP இது சார்ந்து இன்னும் எத்தனை கருத்துக்கள் வந்தாலும் அதை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை நாங்கள் கொடுக்குறோம் பார்த்தீங்களா. அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது அங்கெல்லாம் இருக்காது NEPயில். ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அதை நாங்கள் சொல்லக்கூடிய, நாங்கள் எங்களை பற்றி நீங்கள் கேட்கும்போது இது சார்ந்து முழுமையாக படிங்கள். நீங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் பாலிசி நாங்கள் என்ன சொல்கிறோம், கரிக்குலம்ல நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் ஆர்ட்ஸ் எஜுகேஷன் நாங்கள் கொண்டு வரோம். இப்போ ஸ்டெம்மை பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லையா நம்ம. இப்போ ஸ்டெம் மட்டும் இல்லாமல் ஸ்டீம் என்கின்ற அந்த ஏவை கொண்டு வந்து ஏ ஆர்ட் மூலமாக அந்த பிள்ளை ஒரு கலையின் மூலமாக அந்த பிள்ளைங்களை வச்சு நம்ம பாடம் நடத்த முடியுமா, எண்ணும் எழுத்து மொழி ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்குமே, அது எப்படி நம்ம விரிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிறது அந்த சிந்தனைக்கு நம்ம இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். நம்ம இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்யும்போது எங்கள் பிள்ளைங்க வெறும் லிட்ரேட்டாக மட்டும் இருக்கக்கூடாது, கிரியேட்டிவாகவும் இருக்க வேண்டும், கேப்பபிளாக இருக்க வேண்டும். ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வந்துருச்சுன்னா அது எப்படி அவன் சால்வ் பண்ணக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஸோ அந்த லைஃப் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது அவங்களுடைய நம்மளை பற்றி ஒரு ஏஜ் அப்ராப்ரியேட்டாக நம்ம கொண்டு போகிறோம். பிள்ளைங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை, எதை அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. பட் அவங்க தான் அதெல்லாம் கிடையாது. அவங்க இதில் நம்ம பேசிக் லாவை பற்றி பேசுகிறோம், நம்ம டியூட்டிஸ் என்னங்கிறது பேசுகிறோம், நம்ம கான்ஸ்டியூஷனை பற்றி நம்ம பேசுகிறோம். அவங்க கான்ஸ்டியூஷனே அவங்களை வெறுக்கிறாங்களே அவங்க.
ஸோ இது சார்ந்து நம்ம சொன்ன குளோபல் லெவலில் அவங்க நாலேஜ் இந்த பிள்ளைங்களுக்கு போக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஹெல்த்னா என்ன, ஹைஜீன்னா என்ன, என்விரான்மெண்ட்னா என்ன, ஃபிசிக்கல் எஜுகேஷன்னா என்ன, லைப்ரரியோட பயன்பாடு என்ன, லைப்ரரி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நாம் எடுத்து சொல்கிறோம். அவங்க எதுவுமே அவங்க சொல்கிறது கிடையாது. ஸோ அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்முடைய பிள்ளைங்களை ஒரு வடிவமைச்சு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அர்ப்பணிக்கின்ற பணியை செய்வதுதான் நம்முடைய SEP வேலை. அதனால தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து தன்னுடைய இரு கண்களாக மருத்துவத்தையும் கல்வியையும் தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் சொல்றது வெறும் சொல்லோட நிறுத்துறாரா? அதுக்காக செயலாக எங்கே கொண்டு வந்து நிற்கிறாரு பாருங்க. SEP வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே வேற எந்த மாநிலம் செய்யாத எனக்கான கொள்கையை நானே உருவாக்கி கொள்கிறேன் என்று சொல்கின்ற tamilnadu இருக்குது என்று சொன்னால் அது காரணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்னைக்கு நம்மளை பார்த்து கர்நாடகம் அடுத்தது அவங்களுடைய எஜுகேஷன் பாலிசியை தயார்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தில் முன்மாதிரியாக நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்கின்றது. எல்லாத்தையும் இப்படி தூண்டி விடுகிறார்களே, எல்லாத்தையும் இப்படி தூண்டி விடும் பொழுது மற்றவங்க ஆளாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே என்கின்ற பயம்தான் நம் மீது இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்முடைய அடக்குமுறையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அதை அப்படி செய்துவிடக்கூடாது. முழுமையாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் நீங்களும் இந்த SEP SEP SEPங்கிறாங்க, அப்படி அது என்னதான்ப்பா இருக்கு என்பதை தயவுசெய்து ஒரு தடவை புரட்டி பாருங்கள். நீங்களும் பள்ளியில் படிச்சு இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, நாங்களும் பள்ளிக்கூடத்தில் படிச்சு தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நீ கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஆமாம், நமக்கு தேவையானதான்ப்பா அவங்க சொல்லியிருக்காங்க, நமக்கு தேவையில்லாத சொல்கிற NEP நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவையான SEP தான் நமக்கு தேவை என்பதை நீங்களும் மற்றவர்களும் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இன்றைக்கு அழைத்து இந்த கருத்தங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இது இங்கு மட்டுமல்ல, tamilnadu முழுவதும் நம்முடைய மாணவர் அணி இது போன்ற ஒரு முன்னெடுப்புகளை நீங்கள் எடுத்திட வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வைத்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.